ஒரு காலத்தில் காட்டில் சாணக்கியன் சந்திரகுப்தனிடம் கூறினார், சந்திரகுப்தா, முட்டாள்கள் யார் தெரியுமா? சிந்திக்காமல், புரியாமல், கேட்காமல் தங்கள் விஷயங்களை மற்றவர்களிடம் சொல்லிவிடும் அல்லது அகாரணமாக அதிகமாக பேசிக் கொண்டிருப்பவர்கள்தான். அதிகமாக பேசுவது மனிதனை சிக்கலில் சிக்க வைக்கிறது. இதன் மூலம் அவன் அறியாமலேயே தனக்கு தொல்லைகளை உருவாக்கிக் கொள்கிறான். சந்திரகுப்தன் ஆர்வத்தோடு கேட்டார், குருஜி, அப்படியென்றால் நான் எதையும் பேசக்கூடாதா? சாணக்கியன் புன்னகைத்து கூறினார், இல்லை சந்திரகுப்தா, பேசுவது அவசியம். ஆனால் எப்போது பேச வேண்டும், எங்கே பேச வேண்டும், எங்கே ம சைலன்ஸ் அடைவது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆசாரிய சாணக்கியர் கூறுகிறார், காகம் அதிகமாக கரைந்தாலும் அதன் வேலையை யாரும் விரும்புவதில்லை. அதுபோல ஒரு புத்திசாலியான நபர் சரியான நேரத்திலும் சரியான இடத்திலும் மட்டுமே பேச வேண்டும். குயில் காகம் போல தோன்றலாம், ஆனால் அதன் இனிமையான குரல் ஒவ்வொரு இதயத்தையும் தொடும். அதேபோல நாம் நமது வார்த்தைகளை கட்டுப்படுத்தப்பட்டதாகவும் இனிமையானதாகவும் வைத்திருக்க வேண்டும். இன்று நாம் ஒரு கதையையும் சாணக்கியரின் ஏழு நீதிகளையும் பற்றி பேசப் போகிறோம். அவை சில விஷயங்களை இரகசியமாக வைப்பதே புத்திசாலித்தனம் என்று கற்றுத்தருகின்றன. இன்று நான் உனக்கு ஏழு விஷயங்களைச் சொல்கிறேன். நீ எந்த விலையிலும் மற்றவர்களிடம் சொல்லக்கூடாது. நிலைமை எப்படி இருந்தாலும் இந்த ஏழு விஷயங்களையும் எப்போதும் இரகசியமாக வைத்திருப்பது. ஏனெனில் இவற்றை அறிந்து யாரும் உன் வாழ்க்கையைப் பற்றி யூகிக்க முடியும். நீ யார், உன் முக்கியத்துவம் என்ன, இவற்றை அடுத்த நபர் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். சந்திரகுப்தன் உத்வேகத்தோடு கூறினான், குருஜி, தயவு செய்து சொல்லுங்கள், அது என்னென்ன விஷயங்கள்? சாணக்கியர் ஒரு ஆழமான மூச்சை விட்டு கூறினார், இந்த ஏழு விஷயங்களை புரிந்து கொள்வதற்கு முன் நான் உனக்கு ஒரு சிறிய கதையை சொல்கிறேன். ஒரு கிராமத்தில் ராமு என்ற ஒரு மனிதன் வாழ்ந்து வந்தான். ராமு மிகவும் எளிமையானவனும் பேச்சாளனுமானவன். அவனுக்கு அவனுடைய ஒவ்வொரு விஷயத்தையும், அது தனிப்பட்டதாக இருந்தாலும் சிறிய விஷயமாக இருந்தாலும், அனைவரிடமும் சொல்லும் பழக்கம் இருந்தது. அவன் மனதில் உள்ள விஷயங்களை, வீட்டில் என்ன நடந்தது, அவன் கனவு என்ன, அவன் என்ன பிரச்சனை போன்றவற்றை அனைவருடனும் பகிர்ந்து கொள்வான். ஒரு நாள் அவன் தன் நண்பர்களிடம் அவன் மனைவியுடன் சண்டையிட்டதாகச் சொன்னான். பின்னர் யாரிடமாவது தனது நிதி நெருக்கடியைச் சொல்லிவிட்டான். மெதுவாக அவன் தன் மனதில் உள்ள ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லது தன் பலவீனங்களை கிராம மக்கள் முன்னால் வெளிப்படுத்திவிட்டான். ஆரம்பத்தில் மக்கள் அவன் வார்த்தைகளை கேட்டார்கள். ஆனால் விரைவில் கிராமத்தில் உள்ள அனைவரும் ராமுவின் ஒவ்வொரு விஷயத்தையும் அறிந்து கொண்டனர். சிலர் அவனைப் பற்றி கேலி செய்யத் தொடங்கினர். சிலர் அவனை இலகுவாக எடுத்துக்கொண்டனர். ராமுவின் எந்த விஷயமும் கிராம மக்களுக்கு தெரியாதது என்று எதுவும் இல்லை. இதன் விளைவாக ராமுவின் மரியாதையும் முக்கியத்துவமும் மெதுவாக மறைந்துவிட்டன.
மக்கள் அவனை தீவிரமாக எடுத்துக்கொள்ளுவதை நிறுத்திவிட்டனர். ராமுவின் இந்த பழக்கம் அவனை அழித்துவிட்டது. ஏனெனில் அவன் அவனது தனிப்பட்ட விஷயங்களை இரகசியமாக வைக்கவில்லை. அவனது தனிப்பட்ட விஷயங்களை இரகசியமாக வைக்கவில்லை. சாணக்கியர் சந்திரகுப்தனிடம் கூறினார், ராமுவைப் போலாகாதே, உன் விஷயங்களை இரகசியமாக வைத்துக்கொள்ள கற்றுக்கொள். இப்போது நான் உனக்கு அந்த ஏழு விஷயங்களைப் பற்றிச் சொல்கிறேன். அவை எப்போதும் மற்றவர்கள் முன்னால் சொல்லக்கூடாது. இப்போது நாம் ஏழு விஷயங்களைப் பற்றி விவாதிப்போம். சாணக்கியரின் கூற்றுப்படி அவை எப்போதும் மற்றவர்கள் முன்னால் சொல்லக்கூடாது. இவற்றை விரிவாக புரிந்து கொள்வோம், ஆனால் சுருக்கமாகவும் தெளிவாகவும். இதனால் நீங்கள் அவற்றை எளிதாக புரிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்த முடியும். முதல், உங்கள் வீடு, குடும்பம் மற்றும் உறவுகள் பற்றிய விஷயங்கள். நண்பர்களே, சாணக்கியர் கூறுகிறார், வீடு மற்றும் குடும்ப விஷயங்கள் வீட்டின் நான்கு சுவர்களுக்குள் இருப்பதே நல்லது. உங்கள் குடும்பத்தின் பிரச்சனைகள், சண்டைகள் அல்லது தனிப்பட்ட விஷயங்கள், அவை எவ்வளவு சிறியவையாக இருந்தாலும் அவற்றை வெளியில் கூறுவதால் உங்கள் உறவுகளில் நம்பிக்கையின்மை மற்றும் மனஸ்தாபம் ஏற்படலாம். சந்திரகுப்தனுக்கு விளக்கும்போது சாணக்கியர் கூறுகிறார், நீங்கள் உங்கள் குடும்ப விஷயங்களை, கணவன் மனைவி இடையேயான நடத்தை, குழந்தைகளின் சேட்டைகள் அல்லது நிதிநிலை போன்றவற்றை மற்றவர்கள் முன்னால் வெளிப்படுத்தினால் மக்கள் அதை தவறாக பயன்படுத்தக்கூடும். இதன் மூலம் உங்கள் குடும்பத்தின் ஒற்றுமை மட்டுமல்ல, சமூகத்தில் உங்கள் மரியாதையும் பாதிக்கப்படலாம். உதாரணமாக, நீங்கள் உங்கள் நண்பர்களிடம் சொன்னால், உங்களுக்கும் உங்கள் துணைவருக்கும் இடையே ஒரு சிறிய விவாதம் நடந்தது என்றால், அவர்கள் அதை விமர்சிக்கக்கூடும். உங்கள் உறவை பலவீனமானது என்று நினைக்கக்கூடும். இதன் மூலம் உங்கள் குடும்பத்தில் மேலும் மன அழுத்தம் ஏற்படலாம். இதற்கு பதிலாக நீங்கள் இந்த விஷயங்களை குடும்பத்திற்குள் தீர்த்து கொண்டால் உங்கள் உறவுகள் வலுவாக இருக்கும். குடும்பத்தின் தனி உரிமையை பராமரிப்பதன் மூலம் பரஸ்பர நம்பிக்கை வளரும் மற்றும் சமூகத்தில் உங்கள் கௌரவம் நிலைநிறுத்தப்படும். அதனால்தான் உங்கள் குடும்ப விஷயங்களை இரகசியமாக வைத்திருங்கள் மற்றும் நீங்கள் நம்பக்கூடியவர்களுக்கு மட்டுமே அவற்றை வரம்பரவை. இது உங்கள் குடும்பத்தின் ஒற்றுமை மற்றும் உங்கள் சுயமரியாதையை பாதுகாக்கிறது. இரண்டாவது, வருவாய் மற்றும் உங்கள் வருமானம். சாணக்கியர் கூறுகிறார், உங்கள் வருமானம் அல்லது நிதி நிலையை மற்றவர்கள் முன்னால் வெளிப்படுத்துவது புத்திசாலித்தனம் அல்ல. உங்கள் வருமானம் குறைவாக இருந்தாலும் சரி, அதிகமாக இருந்தாலும் சரி, அதை இரகசியமாக வைத்திருப்பதன் மூலம் உங்கள் நிதி சுதந்திரம் மற்றும் சமூக மரியாதை பாதுகாக்கப்படுகிறது. சந்திரகுப்தனுக்கு விளக்கும்போது சாணக்கியர் கூறுகிறார், நீங்கள் உங்கள் சம்பளம், வணிக வருமானம் அல்லது பிற வருமான ஆதாரங்களை வெளிப்படுத்தினால் மக்கள் உங்களை ஒப்பிட ஆரம்பிப்பார்கள். இதன் மூலம் பொறாமை, கருத்து வேறுபாடுகள் அல்லது தேவையற்ற எதிர்பார்ப்புகள் ஏற்படலாம். உங்கள் வருமானம் அதிகமாக இருந்தால் மக்கள் உங்களிடம் கடன் கேட்கலாம், குறைவாக இருந்தால் அவர்கள் உங்களைப் பற்றி கேலி செய்யலாம். உதாரணமாக, நீங்கள் உங்கள் நண்பர்களிடம் சொன்னீர்கள் என்று வைத்துக் கொள்வோம், நீங்கள் சமீபத்தில் உங்கள் வணிகத்தில் நல்ல லாபம் ஈட்டியுள்ளீர்கள்.
இதன் மூலம் சிலர் உங்களிடம் கடன் கேட்கலாம் அல்லது உங்கள் வெற்றியை பொறாமைப்படலாம். அதே நேரம் நீங்கள் உங்கள் வருமானத்தை இரகசியமாக வைத்திருந்தால் இந்த பிரச்சனைகளில் இருந்து தப்பிக்க முடியும். உங்கள் வருமானத்தை இரகசியமாக வைத்திருப்பதன் மூலம் நீங்கள் உங்கள் நிதி முடிவுகளை சுதந்திரமாக எடுக்க முடியும் மற்றும் உங்கள் கௌரவம் நிலைநிறுத்தப்படும். இதற்காக உங்கள் வருமானம் பற்றி கவனமாக பேசுங்கள். நிதி ஆவணங்களை பாதுகாப்பாக வைத்திருங்கள் மற்றும் சமூக ஊடகங்களில் உங்கள் பொருளாதார சாதனைகளை விளம்பரம் செய்வதை தவிர்க்கவும். இது உங்கள் பொருளாதார பாதுகாப்பு மற்றும் மன அமைதியை பராமரிக்கிறது. மூன்றாவது, உங்கள் தவறுகள் மற்றும் தீமைகள். சாணக்கியர் கூறுகிறார், கடந்த கால தவறுகள் மற்றும் எதிர்கால திட்டங்களை மற்றவர்கள் முன்னால் வெளிப்படுத்துவது ஞானமானது அல்ல. கடந்த கால தவறுகள் உங்கள் பலவீனமான படத்தை உருவாக்குகின்றன மற்றும் எதிர்கால திட்டங்கள் உங்கள் வெற்றியின் அடிப்படையாகும். இவற்றை இரகசியமாக வைத்திருப்பதன் மூலம் உங்கள் கௌரவம் மற்றும் இலக்குகளை பாதுகாக்க முடியும். சந்திரகுப்தனுக்கு விளக்கும்போது சாணக்கியர் கூறுகிறார், நீங்கள் உங்கள் பழைய தவறுகளை ஏகா தவறான முதலீடு அல்லது உறவில் செய்த தவறு போன்றவற்றை மீண்டும் மீண்டும் மற்றவர்கள் முன்னால் சொன்னால் மக்கள் உங்களை தோல்வியடைந்த அல்லது பலவீனமானவர் என்று நினைக்க ஆரம்பிப்பார்கள். அதேபோல் எதிர்கால திட்டங்கள் ஏகா புதிய வணிகத்தை தொடங்குவதற்கான உத்தி இரகசியமாக வைக்கப்பட வேண்டும். நீங்கள் அவற்றை வெளிப்படுத்தினால் உங்கள் போட்டியாளர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். உதாரணமாக, நீங்கள் உங்கள் புதிய வணிகத் திட்டத்தை அனைவரும் முன்னால் சொன்னால் யாராவது ஒரு போட்டியாளர் உங்கள் திட்டத்தை நகலெடுக்க முடியும் அல்லது அதை தோல்வியடைய செய்ய முயற்சிக்க முடியும். உங்கள் தவறுகளிலிருந்து கற்றுக்கொண்டு மற்றும் திட்டங்களை இரகசியமாக வைத்திருப்பதன் மூலம் உங்கள் சுயநம்பிக்கையை பராமரிக்க முடியும். இதற்காக உங்கள் தவறுகளை மறந்து முன்னேறுங்கள் மற்றும் உங்கள் திட்டங்களை நீங்கள் முழு நம்பிக்கை வைத்திருக்கும் நபர்களுடன் மட்டுமே பகிர்ந்து கொள்ளுங்கள். இது உங்கள் வெற்றியின் பாதையை பாதுகாக்கிறது. நான்காவது, உங்கள் பலவீனம் அல்லது வலிமை. சாணக்கியர் கூறுகிறார், உங்கள் பலவீனங்கள் மற்றும் வலிமைகளை மற்றவர்கள் முன்னால் வெளிப்படுத்துவது புத்திசாலித்தனம் அல்ல. உங்கள் பலவீனங்கள் ஏகா எந்த பயம் அல்லது தனிப்பட்ட குறைபாடு மற்றும் வலிமைகள் ஏகா எந்த சிறப்பு திறமை உங்கள் தனிப்பட்ட ஆயுதங்கள். இவற்றை இரகசியமாக வைத்திருப்பதன் மூலம் நீங்கள் போட்டியில் முன்னணியில் இருக்கிறீர்கள். சந்திரகுப்தனுக்கு விளக்கும்போது சாணக்கியர் கூறுகிறார், நீங்கள் உங்கள் பலவீனங்களை ஏ கா சுயநம்பிக்கையின்மை அல்லது எந்த துறையில் அனுபவம் இல்லாதது போன்றவற்றை அனைவர் முன்னால் சொன்னால் மக்கள் அதை பயன்படுத்தி உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்யலாம். அதேபோல் உங்கள் வலிமைகள் ஏ கா எந்த தனித்துவமான உத்தி அல்லது திறமை இரகசியமாக வைக்கப்பட வேண்டும்.
நீங்கள் அதை வெளிப்படுத்தினால் போட்டியாளர்கள் அதை நகலெடுக்க முயற்சிக்கலாம். இதன் மூலம் உங்கள் சிறப்பியல்பின் முக்கியத்துவம் குறையலாம். உதாரணமாக, நீங்கள் ஒரு வணிகர் என்றால், உங்கள் மார்க்கெட்டிங் உத்தி தனித்துவமானது என்றால், அதை வெளிப்படுத்துவதன் மூலம் உங்கள் போட்டியாளர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்கள் பலவீனங்கள் மற்றும் வலிமைகளை இரகசியமாக வைத்திருப்பதன் மூலம் உங்கள் படம் வலுவாக இருக்கும் மற்றும் நீங்கள் உங்கள் இலக்குகளை பாதுகாப்பாக அடைய முடியும். இதற்காக கவனமாக பேசுங்கள் மற்றும் உங்கள் பலவீனங்களை சரிசெய்ய சுய ஆய்வு செய்யுங்கள். ஆனால் அவற்றை பொதுவில் வெளிப்படுத்தாதீர்கள். ஐந்தாவது, உங்கள் அவமானம் பற்றிய விஷயங்கள். சாணக்கியர் கூறுகிறார், உங்கள் அவமானத்தை மற்றவர்கள் முன்னால் வெளிப்படுத்துவது உங்கள் படத்தை பலவீனப்படுத்துகிறது. நீங்கள் எங்காவது அவமானத்தை எதிர்கொண்டால் அதை தனிப்பட்டமாக வைத்திருங்கள் மற்றும் சரியான முறையில் சமாளிக்கவும். சந்திரகுப்தனுக்கு விளக்கும்போது சாணக்கியர் கூறுகிறார், நீங்கள் உங்கள் அவமானம் பற்றிய விஷயங்களை ஏகா, பணியிடத்தில் திட்டப்படுதல் அல்லது சமூக ரீதியாக தாழ்வாக கருதப்படும் சம்பவம் போன்றவற்றை மற்றவர்கள் முன்னால் சொன்னால் மக்கள் உங்கள் பலவீனமான படத்தை உருவாக்குவார்கள். அவர்கள் உங்கள் அனுதாபத்தை வெளிப்படுத்தலாம், ஆனால் உங்கள் கௌரவம் பாதிக்கப்படலாம். உதாரணமாக, உங்கள் முதலாளி ஒரு கூட்டத்தில் உங்கள் தவறுக்காக உங்களை திட்டினார் மற்றும் நீங்கள் இந்த விஷயத்தை உங்கள் சகாக்கள் முன்னால் சொன்னால் அவர்கள் உங்களை பலவீனமானவர் என்று நினைக்கலாம். இதற்கு பதிலாக நீங்கள் இந்த அவமானத்தை தனிப்பட்டமாக வைத்திருந்து உங்கள் தவறை சரிசெய்ய கவனம் செலுத்தினால் உங்கள் படம் வலுவாக இருக்கும். அவமானத்தை அமைதியாகவும் சமத்துவத்துடனும் சமாளிக்கவும் மற்றவர்கள் முன்னால் அதை விளம்பரப்படுத்துவதை தவிர்க்கவும். இது உங்கள் சுயமரியாதை மற்றும் சமூக கண்ணியத்தை பராமரிக்கிறது. ஆறாவது, உணர்வுகள், மனதில் உள்ள விஷயங்கள். சாணக்கியர் கூறுகிறார், உங்கள் மனதில் உள்ள உணர்வுகளை ஏகா, கோபம், துக்கம் அல்லது வெறுப்பு போன்றவற்றை மற்றவர்கள் முன்னால் திறந்த மனதுடன் வெளிப்படுத்துவது புத்திசாலித்தனம் அல்ல. இதன் மூலம் உங்கள் மனநிலை பலவீனமாக தோன்றும். சந்திரகுப்தனுக்கு விளக்கும்போது சாணக்கியர் கூறுகிறார், நீங்கள் உங்கள் மனதின் ஆழமான வலி, கோபம் அல்லது ஏமாற்றம் போன்றவற்றை அனைவர் முன்னால் வெளிப்படுத்தினால் மக்கள் உங்கள் பலவீனத்தை யூகிக்க முடியும் மற்றும் உங்கள் படத்தை கெடுக்க முடியும். உதாரணமாக, நீங்கள் உங்கள் நண்பரின் நடத்தையால் வருத்தமடைந்து இந்த வருத்தத்தை அனைவர் முன்னால் சொன்னால் மக்கள் உங்களை உணர்வுபூர்வமாக பலவீனமானவர் என்று நினைக்கலாம். இதற்கு பதிலாக உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்துங்கள் மற்றும் அவற்றை சரியான நேரத்தில் சரியான நபர் முன்னால் வெளிப்படுத்துங்கள். உதாரணமாக, உங்களுக்கு கோபம் வந்தால் அதை உடனடியாக வெளிப்படுத்துவதற்கு பதிலாக அமைதியாக இருந்து சூழ்நிலையை கையாளுங்கள். உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்த தியானம், சுய ஆய்வு அல்லது நம்பகமான நபருடன் பேசுங்கள்.
இது உங்கள் மன வலிமையை அதிகரிக்கும் மற்றும் மக்கள் உங்கள் சமத்துவ படத்தை மரியாதை செய்வார்கள். உங்கள் உணர்வுகளை இரகசியமாக வைத்திருப்பதன் மூலம் நீங்கள் உங்கள் மன சமநிலையை பராமரிக்க முடியும். ஏழாம் தானம், தர்மம் பற்றிய விஷயங்கள். சாணக்கியர் கூறுகிறார், தானம் மற்றும் புண்ணியத்தின் உண்மையான பலன் அது இரகசியமாக வைக்கப்படும் போது மட்டுமே கிடைக்கிறது. தானத்தை பற்றி பேசுவதன் மூலம் அதன் முக்கியத்துவம் குறைகிறது. சந்திரகுப்தனுக்கு விளக்கும் போது சாணக்கியர் கூறுகிறார், நீங்கள் உங்கள் தானம் ஏழைக்கு உணவு வழங்குதல் அல்லது கோவிலில் தானம் வழங்குதல் போன்றவற்றின் விளம்பரம் செய்தால் மக்கள் அதை காட்டு வேடம் என்று நினைக்கலாம். இதன் மூலம் உங்கள் தானத்தின் புனிதத்தன்மை குறைகிறது. உதாரணமாக, நீங்கள் ஒரு தேவைப்படும் நபருக்கு உதவி செய்தீர்கள் மற்றும் அதன் படத்தை சமூக ஊடகங்களில் பதிவேற்றினால் மக்கள் உங்கள் நோக்கம் பற்றி கேள்வி எழுப்பலாம். இதற்கு பதிலாக தானத்தை அமைதியாக மற்றும் நிச்சயமற்ற மனப்பான்மையுடன் செய்யுங்கள். இரகசிய தானம் உங்கள் ஆத்மாவுக்கு உண்மையான அமைதியை தருகிறது மற்றும் உங்கள் புண்ணியம் இரட்டிப்பாகும். இதற்காக உங்கள் தானம் பற்றிய விஷயத்தை உங்கள் இதயத்தில் வைத்திருங்கள் மற்றும் அதை மற்றவர்கள் முன்னால் சொல்லாமல் இருங்கள். இது உங்கள் தானத்தை திவ்யமாக்குகிறது மற்றும் உங்கள் நல்லிணையின் உண்மையான மதிப்பை அதிகரிக்கிறது. இந்த நீதிகளை நம் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்வதன் மூலம் நாம் ஒரு கட்டுப்பாடான, புத்திசாலியான மற்றும் வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ முடியும்.